சமயத்தில் உங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி சந்திக்கல வந்து சந்தோஷம். இந்த வீடியோ வந்து சொர்க்கமே என்றாலும் சொந்த ஊர் போல வருமான்னு சொல்லி சொன்னது போல இன்றைக்கு வந்து நான் மட்டக்களப்பு போறேன்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
பஸ்ஸுக்கு ரெடி ஆகியாச்சு. ரொம்பவே மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. அதால வந்து வெளியில போய் கொள்ளாத அளவுக்கு வெள்ளமும் தண்ணியுமா இருக்குது. அதால வந்து ஒரு ஆட்டோவுக்கு சொல்லியிருக்குது. ஆட்டோவுக்கு சொல்லிட்டு ஆட்டோ வர மட்டும் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். 11:30க்கு தான் வந்து நமக்கு பஸ். அப்போதான் வந்து இந்த வீடியோ வந்து கதைக்கலாம்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா அதை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் என்ன டைம் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரொம்ப நாளாக வந்து இப்படி குந்திட்டு இருந்த அலட்டி வந்து ரொம்ப நாளாக போகுதுண்ணே.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
ஓகே, இன்றைக்கு என்ன காரணத்துக்காக அந்த வீடியோ வந்து எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து முதலாவது விஷயம் வந்து ரெகுலராக இப்போ நம்மளுக்கு வீடியோஸ் வந்து போடுறதுக்கு டைம் கிடைக்குது இல்லை, பழையபடி போடக்கூடிய மாதிரி இல்லை. ஆக்ஷன் கேமரா வாங்கணும்னு சொல்லி ஆக்ஷன் கேமராவும் வாங்கியாச்சு. ஆனால் வந்து அதில் வந்து பெரிய ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃபோனில் வந்து ரெக்கார்ட் பண்ணுற டைமில் ஃபோனில் உள்ள செட்டிங்கை பயன்படுத்தி இதில் வர நாய்ஸை வந்து என்னால் வந்து கேன்சல் பண்ணிக்கொள்ள முடியுது. அதே இது அந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா வந்து என்னால் அதை செய்ய முடியலை. அப்போ வீடியோஸ் எடுக்கிறப்போ வந்து அதோட ஆடியோ குவாலிட்டி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அப்போ வந்து அதுக்கு ஒரு மைக் கொண்டு தேவைப்படும். யூடியூப் சேனல் திறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ச்சியாக வந்து நமக்கு செலவுக்கு மேலே செலவு வச்சு கொண்டு இருக்குது. உழைக்கிற காசு எல்லாம் வந்து இதுக்குள்ளே தான் போடக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறேன்னு தெரியல. வீடியோஸ் வந்து எடுக்கிறப்போ வந்து ஆடியோ குவாலிட்டி சரி, வீடியோ குவாலிட்டி சரி, உங்களுக்கு வந்து நல்ல விதமாக கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக வந்து அதுக்கு ஒரு எஃபர்ட் வந்து போட்டு கொண்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இனி வார காலங்களில் வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்க போகுது. அதாவது இவ்வளோ நாளும் vlog எடுத்து கொண்டு போகிறோம். vlogல இல்லாமல் கொஞ்சம் வீடியோஸ் வந்து வேறு மாதிரி போக போகுது. அதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த சேனல் இல்லாமல் இது ஒரு புதுசாக ஒரு சேனல் எடுத்து திறக்கிற பிளான் ஒன்று இருக்கு. ஆல்ரெடி திறந்தாச்சு. அது என்ன சேனல், சேனல்ன்ற பேரில் வந்து நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறதுக்கு விரும்பலை. என்ன சொல்லி நான் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு இந்த சேனலுக்கே வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சரியான மாதிரி குறைவாக இருக்குது. இப்போ வந்து 463 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. இன்னும் 500 சப்ஸ்கிரைபர்ஸ் கூட வந்து ரீச் ஆகலை. நான் வந்து பிளான் போட்டது எப்படியும் வந்து மட்டக்களப்பு போகிற டைமில் வந்து 500 சப்ஸ்கிரைபர் ஆச்சு வந்துரும்னு சொல்லி சொல்லி நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பார்க்கிங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி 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 எனக்குமே வந்து வாய் வலிச்சு போச்சு. இனிமேலும் வந்து உங்களை வந்து வற்புறுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிற பிளான் இல்லை. வீடியோஸ் வந்து நல்லா இருந்தால் வந்து தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைபர் வரும்ன்ற காரணத்தால் வந்து வீடியோஸ் வந்து தொடர்ச்சியாக போட்டு கொண்டு போகிறேன். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வீடியோஸ் வந்து பார்த்து கொண்டு போகலாம். இப்போ வந்து நான் வந்து மட்டக்களப்பு போயிட்டு என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கிடைக்கிற Vacation டைமில் வந்து உங்களுக்கு வீடியோஸ் தரதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்படி வந்து நீங்கள் பார்க்குற டைமில் வந்து உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மட்டும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக ஒரு சேனல் ஒன்று திறந்திருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தா அதில் என்ன வீடியோஸ் போட போகிறோன்றது வந்து இந்த முறை மட்டக்களப்பு போயிட்டு திருப்பி கிளிநொச்சிக்கு வார டைமில் வந்து உங்களுக்கு ஒரு அப்டேட் ஒன்று தாரேன். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை வந்து மட்டக்களப்பு போயிட்டு அங்கே வந்து சின்ன சின்ன சேலஞ்சஸ் வீடியோஸ் வந்து செய்கிற பிளான் ஒன்று இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு தேவை. கட்டாயம் வந்து வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். வந்து யூடியூப் சேனல் திறந்த ஸ்டார்ட்டில் வந்து ஹெல்பிங் வீடியோஸ் போடுற சம்மந்தமாக காய்ச்சிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு வீடியோஸில் வந்து ஹெல்பிங் வீடியோஸ் செய்கிறாக்கெல்லாம் வந்து கள்ளர்ன்னு சொல்லி கொண்டு போடுறாங்க. அந்த நெகட்டிவிட்டியை வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ள இல்லாத அதால் வந்து ஹெல்பிங் வீடியோஸ் போடுற ஐடியா வந்து எனக்கு இல்லைன்னு சொல்லி சொல்லி தான் வந்து யூடியூப் சேனல் வந்து இப்படியே vlogging videos மாதிரி போய் கொண்டிருக்குது. அப்போ இன்னொரு அப்டேட் ஒன்று கொடுக்கலாம்னு சொல்லி இருக்கேன் வந்து மற்றவங்களோட காசை வாங்கி மற்ற ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை விட்டுட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் யார் யாருக்கு உதவ முடியுமோ அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்ப்புகள் வந்து செய்யலாம்ன்ற பிளான்ல இருக்கேன். உங்களுக்கு அப்படி தெரிஞ்சாக்கள் யாராச்சும் இருந்து உண்மையிலே வந்து பெரிய பெரிய ஹெல்ப்புகள் வந்து செய்ய முடியாது. யாராச்சுக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு பிரச்சனையா இருந்தால் வந்து அவங்களுக்குரிய சாப்பாட்டுக்குரிய வசதிகள் வந்து செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளோ காலத்துக்கு, எவ்வளோ நாளைக்கு, எவ்வளோ காலத்துக்குன்ற என்னால் சொல்ல முடியாது. என்னால் முடிஞ்சதை வந்து செய்யலாம்ன்ற பிளான்ல இருக்கேன். அது சம்பந்தமா வந்து உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாரும் இருந்தால் வந்து நம்ம வீடியோஸ் பார்க்குற ஆட்கள் வந்து கட்டாயம் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதுக்குரிய ரிப்ளை வந்து நான் கட்டாயம் தருவேன். தொடர்ச்சியாக வந்து அப்படியான உதவி திட்டங்களையும் வந்து நம்ம சேனலில் கூட செய்து கொண்டு போகிற பிளான் ஒன்று இருக்குது. அப்போ இப்போ வந்து மட்டக்களப்பு போகிறதுக்கு வந்து போகிற டைமில் வந்து என்னால் ஏதாச்சும் வந்து வீடியோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து எடுத்து இதோட ஜாயின் பண்ணி வந்து அப்லோட் பண்ணுறேன். மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக வந்து கிரிமலைக்கு போயிருந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அது வந்து மொத்தத்தில் வந்து 3 நிமிஷம் 3.5 நிமிஷம் தான் வந்துருந்துச்சு. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து எடுத்த வீடியோஸுக்குரிய ஆடியோ குவாலிட்டி வந்து பச்சை குப்பையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து கோயிலில் எல்லா இடமுமே வந்து இப்போ புகைப்படம் எடுத்தல் வந்து தடைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ ஓகே, இனி வந்து கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க, விரதம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்திருப்பாங்க. அப்புறம் நம்ம வீடியோஸ் எடுக்கிற டைம்ல வந்து அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்றதால வந்து வீடியோஸ் வந்து நிப்பாட்டிட்டு ஒரு இடத்த போயிட்டு இருந்து வீடியோஸை வந்து எடிட் பண்ணி யூடியூப்ல அப்லோட் பண்ணியாச்சு. யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு வந்து நாமளும் வந்து ஒரு மண்டபம் ஒன்று இருந்துச்சு, அதுக்குள்ள போய் திருப்பம்னு சொல்லி போற டைம்ல பார்த்தா எல்லாருமே வந்து வீடியோஸ் எடுத்து கொண்டு இருந்தாங்க.
ஏ சோழமுத்தா, போச்சா?
அப்படியே ஒரு அசிங்கமா போச்சு குமார் என்று சொல்ற மாதிரி தான் வந்து இனிமே எதுவுமே செய்ய முடியாது. இனி இன்னொரு வீடியோஸ் எடுத்து வந்து பார்ட் 2 வந்து போடவே மேலாது. பார்ட் 1 போட்டாலே வந்து அதை பார்க்குறார்கள் குறைவு, அதுக்குள்ள பார்ட் 2 போடணுமான்னு சொல்றதால வந்து வீடியோஸ் வந்ததுக்கு அப்புறம் வந்து எதுவுமே எடுக்கலை.
இப்போ வந்து கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. நேரம் இப்போ 11 மணி, 11:30க்கு பஸ் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்த்து கொண்டிருக்கேன். இப்போ அதுக்குள்ளே ஒருத்தருமே காணல. ரெண்டு போலீஸ்காரர்கள் இருக்காங்க. அங்கால டீ கடை வந்து ஓப்பனில் இருக்குது. அதுக்கு வந்து டீ குடிக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் வந்து வந்து போகிறாங்க. ஓகே, பஸ்ஸுக்குள்ளே வந்து மிச்ச வீடியோ பார்க்கலாமா?
வந்து இறங்கியாச்சு மட்டக்களப்பு டவுனில் வந்து டவுனில் இறங்குலேருந்து ஃபுல்லாக வந்து மழையா இருக்குது. இப்போ வந்து இதில் இந்த ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்துட்டு சித்தியாக்கடை விட்ட போகணும். சித்தியாக்கடை விட்ட போயிட்டு தங்கச்சி ஏற்றிட்டு தான் அங்கே வந்து நம்மளோட ஊருக்கு போக போகிறோம். ஓகே, வந்து வீட்டை வந்தாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து எப்படியும் வீடியோஸ் வந்து லென்த்தாக போட்டோம்னு சொன்னால் வீடியோஸ் வந்து பார்க்க மாட்டீங்க. அதில் வந்து வீடியோ வந்து முடிக்க போகிறேன். இன்னொரு ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் ரோஜீவ். நன்றி, வணக்கம்.